Hey guys, welcome back to our channel. Today என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செட்டிநாடோட ஃபேமஸ் ஃபுட்டு தான் செட்டிநாடு ரங்கூன் புட்டு. எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் நெய் சேர்த்துக்கோங்க ஒரு ஸ்பூன். நெய் நல்லா சூடானதும் திராட்சை முந்திரி ரெண்டையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதும் எடுத்து வச்சிடலாம். அதை தனியாக எடுத்து வச்சுட்டு அதே பேனில் மறுபடி கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு அதில் வந்து தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. தேங்காய் ஸ்மெல் லைட்டாக வரும் வேறு மாதிரி. அந்த அப்போ வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு பாத்திரத்தில் வெல்லம் சேர்த்துட்டு அதுக்கு ஒரு கப் தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி கரைச்சி விட்டுக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி வரணும். தேங்காய் வறுத்த அதே பேனில் மறுபடியும் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அந்த நெய்யிலையே வறுத்தெடுக்க போகிறோங்க. ரவையை நல்லா வறுக்கணுங்க. ஸ்மெல் நல்லா வரும். வறுக்கும் போதே ரவையோட ஸ்மெல்லு அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி கலர் நல்லா சேஞ்ச் ஆகுங்க. நல்லா வறுத்தெடுத்ததுக்கப்புறம் ஆல்ரெடி நம்ம வச்சுருந்த வெள்ளைப்பாகை வந்து உள்ளே சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி வடிகட்டி போட்டு உள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோங்க. இப்போ ஃபுல்லாக சேர்த்துட்டேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி கிண்டி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கட்டிகள் இருக்கக்கூடாது. கிண்டிக்கிட்டே இருங்க. அதனால் கிண்ட கிண்ட நல்லா மெல்ட் ஆகின மாதிரி இருக்குங்க. நல்லா கேசரி பதத்துக்கு வரும் பாருங்கள், ஒட்டாமல் வரும். ஊடையில் ஊடையில் நீங்கள் நெய் சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். ட்ரை நட்ஸையும் சேர்த்துக்கலாங்க. முந்திரி திராட்சை சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஏலக்காய் வந்து நான் தட்டி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேங்காய் துருவல் எல்லாமே உள்ளே சேர்ந்து மிக்ஸ்டாகி வரணுங்க. லாஸ்ட்டாக கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த பாருங்க, நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கேசரி மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் இது கேசரி கிடையாது. இது வந்து செட்டிநாடோட ரங்கூன் புட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஃபேமஸான ஐட்டம் ஒன்று. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கங்க. செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் கைஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.